தற்போதைய அண்மைச் செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தருமபுரியில் பெய்த மழையால் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் மழைநீர் தேங்கியுள்ளது. தற்போது கிடைத்துள்ள அண்மைச் செய்தியாக இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். முழங்கால் அளவு தண்ணீரில் இறங்கி வகுப்பறைக்கு செல்லும் மாணவர்கள். முழங்கால் அளவு தண்ணீரில் இறங்கி மாணவர்கள் வகுப்பறைக்கு செல்கின்றனர். தற்போது கிடைத்துள்ள அண்மைச் செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தருமபுரியில் பெய்த மழையால் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் மழைநீர் தேங்கியுள்ளது. இதனால் முழங்கால் அளவு தேங்கிய மழைநீரில் இறங்கி மாணவர்கள் வகுப்பறைக்கு செல்கின்றனர். தற்போது கிடைத்துள்ள அண்மைச் செய்தியாக இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தருமபுரியில் பெய்த மழையால் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் மழைநீர் முழங்கால் அளவு தேங்கியுள்ளது. தருமபுரியில் பெய்த மழையால் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் முழங்கால் அளவு தண்ணீர் தேங்கியுள்ளது. முழங்கால் அளவு தண்ணீரில் இறங்கி வகுப்பறைக்கு மாணவர்கள் செல்கின்றனர். அண்மை செய்தியாக இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். முழங்கால் அளவு தண்ணீரில் இறங்கி மாணவர்கள் வகுப்பறைக்கு செல்கின்றனர். அண்மை செய்தியாக இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் நந்தகுமார். வணக்கம் நந்தகுமார், இது குறித்த கூடுதல் விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம் ஜனனி. அதாவது தருமபுரி மாவட்டத்துல கடந்த இரண்டு நாட்களா வந்து மாலை நேரங்கள்ல மிதமான மழையும் மற்றும் கனமழையும் வந்து பெய்து வருகிறது. இந்த நிலையில தருமபுரி நகரில் உள்ள அரசு அதியமான் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில வந்து நூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு முன்பு துவக்கப்பட்ட பள்ளியாகும். இப்பள்ளியில வந்து தருமபுரி நகரம் மற்றும் அதனை சுற்றியுள்ள கிராமங்களை சேர்ந்த மாணவர்கள் ஏராளமானவர்கள் வந்து கல்வி பயின்று வந்து வருகின்றனர். இந்த நிலையில் வந்து கடந்த நாலு வருடங்களாக இப்பள்ளியில வந்து மாணவர்களின் எண்ணிக்கை வந்து குறைந்து வருகிறது. இதனால இப்பள்ளியில எட்நூத்தி எழுபத்தி ரெண்டு மாணவர்கள் தான் தற்போது வந்து கல்வி பயின்று வருகின்றனர். தற்போது மாவட்டத்துல மழை பெய்து வருவதால் பள்ளி வளாகத்துல வந்து மழைநீர் செல்ல வழியின்றி தண்ணீர் தேங்கி நிற்கிறது. இந்த நிலையில நேற்று இரவு பெய்த கனமழையால பள்ளி வளாகத்துல மழை தண்ணீர் முழங்கால் அளவிற்கு தேங்கி நின்று கொசு கொசுக்களை உற்பத்தி செய்யும் நிலைக்கு கொசுக்கள் உருவாகும் நிலைக்கு வந்து தள்ளப்பட்டுள்ளது. அதனால் மற்றும் கல்வித்துறையும் நகராட்சி நிர்வாகமும் வந்து பள்ளி வளாகத்தில் உள்ள தண்ணீரை வந்து அப்புறப்படுத்த வந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் வந்து பெற்றோர்கள் வந்து கோரிக்கை விடுத்துள்ளனர். ஜனனி.
நந்தகுமார், தங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி.